தைப்பூசத்தில் முருகனுக்கு காவடி எடுப்பதனால் நமக்கு என்ன பலன்? முருகப்பெருமானுக்கு பாத யாத்திரை செல்வது, அலகு குத்துவது, தேர் இழுப்பது, பால்குடம் சுமப்பது என எத்தனையோ நேர்த்திக்கடன் செய்யப்படுவது வழக்கம். இவைகள் மற்ற தெய்வங்களுக்கும் செய்வதுண்டு. ஆனால் முருகனுக்கே உரிய தனிச்சிறப்பான வழிபாடு காவடி சுமப்பதாகும். தைப்பூசம், ஆடி கிருத்திகை ஆகிய நாட்களில் முருகனுக்கு ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வருவது உண்டு. இந்த காவடி நேர்த்திக்கடனுக்கு அப்படி என்ன தனிச்சிறப்பு? காவடி நேர்த்திக்கடன் எதை குறிக்கின்றது? எதற்காக முருகனுக்கு காவடி எடுக்க வேண்டும்? அப்படி எடுத்தால் என்ன கிடைக்கும்? இதெல்லாம் நமக்கு தோன்றுகின்றதல்லவா? காவடி எடுக்கும் முறையின் மகத்துவத்தை கூறும் விழாதான் தைப்பூசம். அகத்தியரின் சீடனான இடும்பன் அகத்திய முனிவரின் வழிபாட்டிற்காக கைலாயத்தில் இருந்து சிவசக்தி வடிவமாக இருக்கும் சிவகிரி, சக்திகிரி என்ற மலைகளை துலாபாரம் போல் தூக்கி கொண்டு வந்தான். பிரம்மதண்டத்தை கொண்டு சிவகிரி ஒருபுறமும் சக்திகிரியை ஒருபுறமும் தோளில் சுமந்து கொண்டு வந்தான். அந்த மலைகளை தூக்கி வரும்போது தான் எத்தனை பலசாலி என இடும்பனுக்கு மனதில் அகந்தை ஏற்பட்டது. ஆனால் அவன் நினைத்த அடுத்த நொடியே மலைகளின் பாரம் அதிகரிக்க துவங்கியது. இதனால் களைப்படைந்த இடும்பன் மலைகளை ஒரு இடத்தில் இறக்கி வைத்துவிட்டு ஓய்வெடுக்க நினைத்தான். மீண்டும் அந்த மலைகளை தூக்க முயன்றபோது அவனால் தூக்க முடியவில்லை. காரணம் என்ன என பார்க்கும்போது சிவகிரியின் மேலே சிறுவன் ஒருவன் ஆண்டி கோலத்தில் கையில் தண்டத்துடன் நிற்பதை கண்ட இடும்பனுக்கு கோபம் வந்தது. மலையை விட்டு இறங்க சொல்லி இடும்பன் சொல்ல அந்த சிறுவன் மறுக்க இருவருக்கும் சண்டை வந்தது. சிறுவன் உருவில் வந்த முருகப்பெருமான் தாக்கியதில் இடும்பன் மயக்கமடைந்தான். பிறகு இடும்பனின் மனைவியும் அகத்தியரும் கேட்டுக்கொண்டதால் அவனை மன்னித்து அருள் செய்தார் முருகன். இடும்பன் கேட்டுக்கொண்டதன்படி அவனை தன்னுடைய அருகிலேயே வைத்துக்கொண்டு அருள் செய்தார். அதோடு இடும்பனை போல் காவடி சுமந்து வருபவர்களுக்கு வேண்டும் வரங்களையும் அருளையும் வாரி வழங்கி வருகின்றார். இதுதான் காவடி தூக்கும் வழக்கம் தோன்ற காரணமானது. முருகனை வழிபடும் அனைவரும் காவடி எடுப்பது கிடையாது. யார் தன்னுடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அல்லது நிறைவேறிவிட்டது என்கிறார்களோ அவர்களே முருகனுக்கு வேண்டிக் கொண்டு காவடி எடுப்பார்கள். பால், சர்க்கரை, மலர், பன்னீர், சர்பம் என பலவிதமான காவடிகளை முருகனுக்கு சமர்ப்பிப்பார்கள். இவ்வாறு வேண்டிக் கொண்டு முருகனுக்கு காவடி சுமக்கும் போது முருகனை பற்றிய பாடல்களை பாடிக்கொண்டு ஆடி பாடி வருவார்கள். அப்படி அவர்கள் பாடுவதற்கு காவடி சிந்து என்று பெயர். முருகனுக்கு மிகவும் பிடித்தமானது காவடி சிந்து. காவடி சுமந்து வருபவர்களுடன் முருகனே துணையாக வருவான் என்பது ஐதீகம். காவடி சுமப்பதற்கு மற்றொரு ஆழமான தத்துவம் உண்டு. அதாவது காவடியின் ஒரு பகுதி நம்முடைய பாவம், மற்றொரு பகுதி நம்முடைய புண்ணியம். இவற்றை இணைக்கும் தடிதான் நம்முடைய பக்தி. வாழ்க்கை என்பது காவடியின் இரு பகுதிகளும் நம்முடைய இன்ப துன்பங்களையும் குறிப்பதாகவும் சொல்லப்படுகின்றது.
நம்முடைய துன்பம் துயரங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் மட்டுமின்றி புண்ணியம் இன்பம் ஆகியவற்றையும் சுமந்து சென்று முருகனின் காலடியில் சமர்ப்பிப்பதே காவடி வேண்டுதலை குறிக்கும் தத்துவம். பூரண சரணாகதி தத்துவம். என்னுடைய இன்பம் துன்பம் சுகம் துக்கம் பாவம் புண்ணியம் என அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன், என்னை காப்பாற்று முருகா என வேண்டிக் கொள்வதாகும். தன்னை சரணடைபவர்களை முருகப்பெருமான் நிச்சயம் அருள் செய்து காப்பார். நோய், வேலை, தொழில், திருமணம், குழந்தை பேறு, குடும்ப பிரச்சனை என எந்த பிரச்சனை தீர வேண்டும் என்றாலும் அதற்கு முருகப்பெருமானுக்கு வேண்டிக் கொண்டு விரதமிருந்து காவடி எடுத்தால் தீராத பிரச்சனைகள் கூட தீரும். இடும்பனை போல் காவடி சுமந்து வருபவர்களுக்கு முருகன் அருள் செய்து அவர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவார் என்பது நம்பிக்கை. வாழ்க்கையில் இனி நடக்கவே நடக்காது, இது நடப்பதற்கு இனி வாய்ப்பே இல்லை என நம்பிக்கை இழந்த விஷயங்கள் கூட முருகனிடம் ஒப்படைத்து விட்டால் அவர் நிறைவேற்றி வைப்பார். ஓம் சரவணபவா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.